தானம் செய்யணும், அப்பத்தானே நம்ம பேரும் புகழும் ஓங்கி வளரும் அப்படின்னு தம்பி ராஜகோபால் அவர்கள் தெளிவாக முடிச்சிருக்கார். அடுத்து பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் வினோதினி அம்மா வாங்கம்மா. பத்தாம் பாவம் தான் என்ன பட பாது, என்ன பாடுபட போகுதுன்னு பார்ப்போம்.
குரு வணக்கம். இங்கு அனைவர் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது நன் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் பாவகத்தை பற்றி பேச வந்திருக்கேன்.
கொஞ்சம் மைக்கு தள்ளி, மைக் மட்டும் இங்கே தள்ளி ஓரமா பக்கத்துல பேசுங்க, அப்பதான் நல்லா வரும்.
சனிதான் உழைப்புக்கு காரக கிரகம்னு சொல்றாங்க. தொழில் தொழிலுக்கு காரக கிரகமும் சனிதான். சிறு தொழில் முதல் பெரும் தொழில் வரை எல்லாத்துக்கும் காரக கிரகம் சனிதான். உணவுப் பொருள் முதல் ஆடம்பர பொருள் வரை எல்லாமே எம்பாவகத்துல தான் வச்சிருக்கிறாங்க. சனியோட தொடர்பு பெறும் கிரகத்தை பொறுத்து தான் தொழில்கள்ங்கிறது மாறுது. பத்தாம் பாவகத்துல செவ்வாய் உச்சங்க. பத்தாம் பாவம் என்றாலே செல்வம், மதிப்பு, மரியாதை, குணம் எல்லாத்தையும், குளம் எல்லாமே அதை தான் சொல்லுவாங்க. குளம்னா தண்ணி தேங்கி இருக்கிறது இல்லைங்க, வம்ச விருத்தியை பத்தி சொல்றேன். ஒருவருக்கு கர்ம காரியம் செய்யணும் அப்படின்னாலே எம் பாவகம் தான் முடிவு செய்யும். ஒருத்தர் துஷ்டியா இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத இந்த சனி தான் முடிவு செய்யுது. ஜி- ஜீவன உறுப்பு தான்.
அதனாலதான் கர்மகாரன்னு சொன்னாங்களோ.
ஆமாய்யா, ஜீரண உறுப்பு தான் ஏன் என்னுடைய பாவகத்துல தான் இருக்கு. ஒருத்தர் துஷ்டியா இருக்கணும் இருக்க வேணாங்கிறத நான் தான் முடிவு செய்யறேன். பத்தாம் பாவகம் தான் முழங்கால். அந்த காலத்துல எல்லாம் கால்நடையா நடந்து போய் தான் தொழில் செஞ்சாங்க. உணவு உணவு தொழில் செய்யணும்னாலும் சரி, பொருள் விற்கணும்னாலும் சரி, என்னுடைய நான் நடந்து போனாதான், அதுக்கு கால் பலமா இருக்கணுங்கிறதுனால தான் சனிய காரகத்துவமா அந்த இடத்துல வச்சிருக்காங்க. செவ்வாயும் அந்த இடத்துல தான் பலம் பெறுது. ஒருவர் தொழில்ல ஜெயிக்கணும் அப்படின்னா தைரியம் வேணுங்க. அப்பதான் அவங்க தொழிலே செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்க சேர்ந்து அதோட என்னென்ன கிரகம் இருக்கோ அதை பொறுத்து தான் தொழில் அப்படிங்கிறத மாறுபடுது. சனி தான் ஆசைக்கு காரணம் சார். ஆசைப்பட்டாதான் தேடல்ங்கிற ஒண்ணு நடக்கும். தேடுனாதான் தொழில் அப்படிங்கிற ஒண்ணு அவங்க போய் பார்ப்பாங்க. அப்பதான் வருமானம் அப்படிங்கிற பதினோராம் பாவகம் அது வேலை செய்யும். பத்தாம் பாவகம் தான் அரசு, அரச பதவி, அரசாங்கம், அரச முத்திரை, விருது எல்லாமே. பேர் பு-, புகழுக்கு ஆசைப்படாதவங்க யாராவது இருக்காங்களா நடுவரே?
யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கயா? பேரும் புகழை அடையணும்னு எல்லாருமே வாழ்றோம்.
நான் எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க வாங்கிப்பீங்க, நான் எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க வாங்கிப்பீங்க. ஆனா எனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. ஏன்னா நான் பத்தாம் பாவகம் இல்ல, பத்தவே பத்தாது.
நான் திருப்தி இல்லாத ஆளு தானையா. பத்தாம் பாவம் திருப்தி இல்லை இல்ல.
ஒருவருக்கு கர்மகாரியம் செய்யணுமா வேணாமாங்கிறதே நான் தானே முடிவு செய்றேன்.
பாத்தீங்களா? கடைசி எங்க கர்மா எங்க வருது? பத்துல தானே இருக்கு.
நான் யா-, அதனாலதான் யாத்திரையும் புனித பயணத்தையும் என்னோட பத்தாம் பாவகத்துல வச்சிருக்காங்க. நான் ஒலை, உழை, நான் வந்து ஒத்துழைச்சாதான் நீங்க அதை செய்யவே முடியும், செயல்படுத்தவும் முடியும். நடுவரே, மூன்றாம் பாவமும் அலைச்சல் சிறுதூர பயணம்னு எல்லாம் சொன்னாங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்கு பத்து சப்போர்ட் வேணும்ல, அப்பதானே பதிமா-, பதினொன்னுங்கிற லாபம் வரும்.
பெருசா வருமானம் வரும்போது நான் எதுக்கியா சிறுதூரம் போகணும்? பெருசா வரும்போது நான் எங்கேயா ஓடணும்? எனக்கு அதுக்கு காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல முதலையை வச்சிருக்காங்க இல்லையா? பதன பண முதலை, பெரிய முதலை, பண பெரிய பணம். அதனால தான் என் கௌரவம், பணம், அந்தஸ்து, புகழெல்லாம் வச்சிருக்காங்க. சொல்லுங்கம்மா.
புதன், புதன் வலிமையா செவ்வாயுடன் இணைந்த ராசியிலோ அல்லது நவாம்சத்திலோ இருந்தாக்கா அவங்க இன்ஜினியரா இருப்பாங்க. ஒண்ணு எட்டாம் பாவகத்துல செவ்வாயும் சனியும் இணைஞ்சிருந்தா அவங்க இன்ஜினியரா மாறுவாங்க. தொழில் கிரகம் அதுதானுங்களே. பத்தாம் பாவக அதிபதி நவாம்சத்துல சிம்ம ராசியில இருக்கு அப்படின்னா மருத்துவரா மாறுவாங்க. இப்படி ஒண்ணு ஒண்ணும் சனியோட தொடர்பு படுத்தி தான் நம்ம ஒரு ஒரு தொழிலையும் செய்யறதே. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. உத்தியோகம் பார்த்தா தானங்கள திருமணங்கிற ஏழாம் பாவகம்.
புருஷ லட்சணம்
திருமணங்கிற திருமணங்கிற ஏழாம் பாவகம் நடந்தா தானங்கள அஞ்சுங்கிற குழந்தையெல்லாம். இந்த ஒன்பதா ஒன்பதுங்கிற புண்ணியத்தை வச்சுட்டு என்னையா பண்ண முடியும்?
என்னையா எந்த கடையில போய் வாங்க முடியும்? நான் புண்ணியம் வச்சிருக்கேன், நான் பாக்கியம் வச்சிருக்கேன், நான் உயர்கல்வி படிச்சிருக்கேன், கொடுப்பாங்களா?
இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம். பத்துங்கிறது ஒரு மனிதன் உச்சபட்ச அந்த மதிப்பு மரியாதையை பெறக்கூடிய ஒரு பாவம் தான். எல்லாருமே விரும்புறது பதவியை தான். பதவியில ரெண்டு பதவி இருக்கு. ஒரு பதவி கேட்காமலே கொடுப்பாங்க, கௌரவமா, போட்டி போட தேவையில்லை. அந்த பதவியானது அதுக்கு இப்ப கவர்னர் இருக்காருன்னு எங்கேயாவது போய் போட்டி போட போடுறாரா? ஜனாதிபதி போட்டி போடுறாரா? அவர்களுக்கெல்லாம் வாக்கு மக்கள் மக்கள் தேர்ந்தெடுப்பது அல்ல, அது கௌரவத்தின் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய பதவி. ஒரு கோயில் பூசாரி ஆகணும்னா அதுவும்.